சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. வினை தீர்த்த விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? அருணகிரிநாத பெருமான் பாடிய திருப்புகழ். இந்த திருப்புகழோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அருணகிரிநாத பெருமான் வந்து முருகா நீ வேற நான் வேற இல்லை முருகா, இரண்டு பேருமே ஒன்றுதான்ற நிலையை எனக்கு கொடுன்னு சொல்லிட்டு, உன்னுள் நான் ஐக்கியமாகணுன்ற நிலையை கொடுன்னு சொல்லிட்டு ஐக்கிய நிலைன்னு சொல்லிட்டு இந்த திருப்புகழ் பாடியிருப்பார். ரொம்ப அற்புதமான திருப்புகழ். வாங்க பதிகத்துக்கு போகலாம். பதிகத்தோட தலைப்பு ஐக்கிய நிலை. நாவேறு பாமனத்த பாதாரமே நினைத்து நாலாறு நாலு பற்று வகையான நாலாறும் ஆகமத்தின் நூலாய ஞானமுத்தி நாடோறும் நான் உரைத்த நெறியாக. நீ வேறே நாதிருக்க நான் வேறே நாதிருக்க நேராக வாழ்வதற்குன் அருள் கூற நீடா சடாதரத்தின் மீதே பராபரத்தை நீ காண்ய நா அணைச்சொல் அருள்வாயே. சேவேறும் ஈச சுற்ற மாஞான போதமுத்தி சீராகவே உரைத்த குருநாதா. தேரார்கள் நாடு சுட்ட சூரார்கள் மால வெட்டு தீராகு காகுரத்தி மணவாளா. காவேரி நேர்வடக்கிலே வாவி பூமனத்த காவார் சுவாமி வெற்பின் முருகோனே. கார்போலும் மேனி பெற்ற மாகாளி வாழச்சத்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே. கார்போலும் மேனி பெற்ற மாகாளி வாழசக்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பதியத்தை சொல்லியிருப்பார். முருகா நீ வேற இல்லை நான் வேற இல்லைன்ற மாதிரி எனக்கு ஒரு ஐக்கிய நிலை கொடு முருகான்னு சொல்லுவார். நாமளும் எம்பெருமான் முருகன் கிட்ட வந்து முருகா உன் பாதத்தில் நான் ஐக்கியமாக்கி முருகனா வேண்டிக்கலாம், சரிங்களா? இந்த பதிகத்தை பாடி வாழ்வில் உய்வு பெறுங்க. வாழ்க வளமுடன், வளர்க சுயமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.